வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எங்கள் மாட்டுக்கெலாம் புல்லு போட்டிருக்கோம் பாருங்கள், சாப்பிட்டுருக்காங்க. புல்லு தின்னுட்ருக்குங்க பாருங்கள். சின்ன கன்னுக்குட்டி, அதோட கொஞ்சம் பெரிய கன்னுக்குட்டி, அதை விட பெரிய மாடு இது. வாங்க, இந்த கலாச்செடியில் களை வெட்டணுங்களா அந்த புல்லு. வாங்க, எங்கள் கிணற பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எங்கள் கிணத்துல தண்ணி. மாத்திரைக்காய் செடி இருக்கா? வாங்க வாங்க, எங்கள் அப்பா எங்கள் அம்மா உள்ள தான் காய் பறிச்சிட்ருக்காங்க. வந்து பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், காட்டுற மாதிரி.
சாப்பிட்டு வந்து இனிமேல் தான்.